திரு இந்திரா சௌந்தர்ராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம், அத்தியாயம் 5. எச்சரிக்கை பலகையை பார்த்து மிடர் விழுங்கியபடி தன்னை பார்த்த வேணுவை சிவகுருநாதன் சற்று கோபத்தோடு பார்த்தார். எங்கே அந்த சித்தர் என்று கேட்டார். இந்த பக்கமாக தான் போனார். என் கண்ணுக்கு தெரியவில்லையே. நான் பார்த்ததுனால்தான் சொன்னேன். இந்த அபாயகரமான பகுதியில் நடமாட அந்த ஆள் என்ன முட்டாளா? சற்று கடுமையாக கேட்டார். வேணு பதில் சொல்ல தயங்கினான். எதையோ பார்த்துவிட்டு உளறியிருக்க என்றபடி அவர் திரும்பவும் ஜீப்பை கலப்பவும் வேணுவும் ஏறிக்கொண்டான். அவர் எங்கே இருப்பார்னு தெரியாம எப்படியா அவரை கண்டுபிடிப்பீங்க? ஜீப் சிட்டாய் பறக்கும் சமயம் கேட்டான். காடு முழுக்க மலை முழுக்க தேட வேண்டியதுதான். கண்ணில் படாமலா போயிடுவார் அந்த ஆள். மலை முழுக்க தேடணும்னா இப்படி அபாயகரமான இடங்கள் வருமே, எப்படி அங்கெல்லாம் போய்? வேணு தனது பயத்தை மெல்ல வெளிக்காட்டவும் சிவகுருநாதன் முகம் லேசாக இறுகியது. வேணு, நீ ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயத்தில் தொடை நடுங்கிற. குளிருக்கு பயந்தா குளிக்க முடியாதும்பாங்க. உனக்கு தங்கம் வேணும்னா என் கூட வா, இல்லைன்னா பரவாயில்ல, வெட்டு ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு பேசிடணும். சிவகுருநாதன் பேசவும் வேணு ஒரு முடிவுக்கு வந்தான். சரிங்க, நானும் உங்கள் கூட வர்றேன், நம்ம வையாபுரிய என்று இழுக்கவும் பட்டென்று பதில் வந்தது சிவகுருநாதனிடமிருந்து. அவன் வேண்டாம், இது உலக மகா ரகசியமான ஒரு விஷயம். ரசவாதங்கிறது சும்மாவா? ஆகையினால கூட்டம் சேர்க்க வேண்டாம். ஐயா, அந்த ரசவாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ நல்லா இருக்கும்? உற்சாகமாய் கேட்டான் வேணு. எவ்வளவா? அப்புறம் நீயும் நானும் தான் உலகத்தில் முதல் 2 பெரிய பணக்காரங்களாக இருப்போம். அமெரிக்கா ரஷ்யா கூட நாம் சொல்கிறதுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். மன இறுக்கம் குறைந்து போக உள்ளே பதுக்கி கிடக்கும் பேராசையானது வார்த்தைகள் வடிவில் சிவகுருவின் நாக்கின் வழியாக வெளியேறியது. வேணுவும் அதை நினைத்து பரவசப்பட்டு போனான். தொடரும்.